ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 5 வெரைட்டி ஆஃப் 5 விதமான தோசை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா அதுக்கு அடுப்பத்தை வச்சுருங்க. ஃபஸ்ட்டு ஹையாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம மாவு ஊற்றுறப்ப லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு ஒரு கரண்டி, ஒரு குழிக்கரண்டி ஓரளவுக்கு எடுத்து நம்ம ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நல்லா எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாங்க. சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுடலாங்க எல்லா பக்கமுமே. அப்போ தான் நம்ம வந்து தோசையை திருப்பி போடும்போது வெங்காயம் கருவேப்பிலை வந்து கீழே விழாமல் இருக்குங்க. அதனால தான் இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி விட்டுறது. தேய்ச்சி விட்டுக்குங்க. விட்டுட்டு ஓரளவுக்கு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வெந்ததுக்கப்புறம் சுற்றியும் பார்த்துட்டு வெந்துருச்சா அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. அதாவது லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம பண்ணுறப்ப தாங்க தோசை வந்து பொன்னிறமாக வரும். இல்லைன்னா தோசை வந்து தீஞ்சு போயிருங்க நமக்கு. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு எல்லாமே. கீழே விழாமல் வந்துருக்கு பார்த்துட்டிங்களா? அவ்வளோதாங்க. எடுத்து நம்ம இதை சேவ் பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டாவது தோசை என்ன தோசைன்னு பார்த்துட்டிங்கன்னா முட்டை, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு தாங்க இந்த தோசை விட்றோம். முட்டை தோசைன்னு சொல்லிக்கலாங்க நம்ம. அதேமாரி ஒரு குழிக்கரண்டி எடுத்து மாவு ஊற்றிக்கலாங்க. எல்லா பக்கம் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. விட்டுட்டு ஒரு முட்டை கூட ஊற்றிக்கலாங்க. இல்லை நம்ம தேவைப்பட்டால் 2 முட்டை கூட ஊற்றிக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் மாவு நல்லா அதிகமாக ஊற்றி விட்டு பெரிய தோசையை ஊற்றி நம்ம 2 முட்டை கூட ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு முட்டை தான் ஊற்றுறேன். ஊற்றி விட்டு சின்ன ஸ்பூனில் எல்லா பக்கமுமே ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாங்க. தேய்ச்சி விட்டுட்டுங்க. அதுக்கப்புறம் பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் போட்டுட்டுங்க. சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாங்க தோசையை சுற்றி. அதேமாரி தேய்ச்சி விட்டுறலாங்க. அப்போ தான் கீழே விழாமல் இருக்கும். அதுக்கப்புறம் பெப்பர் தூள் தூவிக்கலாங்க. அப்புறம் மேலே பார்த்துட்டிங்கன்னா லைட்டாக உப்பும் சேர்த்துக்கலாங்க. நான் மாவில் உப்பு சேர்த்து தான் இருப்பேங்க. இருந்தாலும் நம்ம மேலே வந்து உப்பு லைட்டாக தூவும் போது கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்குங்க நமக்கு. சேர்த்திக்கலாங்க. இப்போ மாவு வந்து நல்லா இதானதுக்கப்புறம் சுற்றி வெந்துருச்சான்னு பார்த்துட்டு தோசையை நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க.
முட்டை தோசை, முட்டை வந்து வெறும் முட்டையை ஊற்றி சுடுறத விட ஆனியன், வெங்காயம், அதாவது பச்சை மிளகாய் எல்லாமே நம்ம சேர்த்தி சுடுறப்போ இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லாவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. அடுத்தது அதேமாரி ஒரு குழிக்கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கலாங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். மூணாவது தோசை என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா கேரட் ஆனியன் ரெண்டும் சேர்ந்து நம்ம சொல்லலாங்க. இந்த தோசை குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் சட்னி வச்சு கொடுத்தீங்கன்னா, பாப்பா ரெண்டு பேர்த்துக்கு நான் கொடுத்தேங்க. இந்த தோசை நல்லா விரும்பி ரெண்டு பேருமே சாப்பிட்டாங்க. நல்லா இருக்குங்க இந்த தோசை. நீங்கள் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க. அதேமாரி சுற்றியும் போட்டுக்கலாங்க. பொடி பொடியாக வெங்காயம் நறுக்கி வச்சுக்கோங்க. கேரட் வந்து தோல் சீவி காய் சீவுறதுல நல்லா சீவிக்குங்க. பொடி பொடியாக சின்னதாக வர மாதிரி சீவிட்டு போட்டுக்கலாங்க. சுற்றி எண்ணெய் விட்டுறலாங்க. நல்லா தோசை வந்து வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாங்க. பார்த்துட்டு அதேமாரி அமுக்கி விட்டுலாங்க. அதாவது தோசையோடு சேர்ந்து அதை வந்து நம்ம அமுக்கி விடும் போது தாங்க கீழே வந்து அது நம்ம தோசையை திருப்பி போடும் போது அது கீழே விழாமல் இருக்குங்க. திருப்பி போட்டாச்சுங்க. அதே மாதிரி அமுத்தி விட்டுருங்க. பாருங்கள் எப்படி நல்லா வெந்து வந்துருக்கு பார்த்துட்டிங்களா? நல்லா இருக்குங்க. நீங்கள் தேங்காய் சட்னியோடு சாப்பிட்றப்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. அதாவது நாலாவது தோசை என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா பொடி தோசை தாங்க. இதுக்கு அதேமாதிரி ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு வெங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் பொடி தேவையான அளவு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு மேலே அப்படியே தூவி விட்டுறலாங்க. தூவி விட்டுட்டு அப்படியே மேலே எண்ணெய் விட்டுக்கலாங்க. சுற்றி எண்ணெய் விட்டுட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்குங்க. அதுக்காக தான் நம்ம எண்ணெய் விட்டு நல்லா கொஞ்சம் இதுக்கு அதிகமாகவே எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஏன்னா பொடி தோசை வந்து கொஞ்சம் காரமாக இருக்குன்னு சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டுக்கலாங்க. விட்டுட்டு அதேமாரி மேலே எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி எல்லா பக்கம் தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சிட்டு தோசை வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. பாருங்க, இப்படி தோசை வந்து அந்த உடையாம, அதாவது லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுறப்ப நமக்கு வந்து இந்த மாதிரியே கிடைக்குங்க. அவ்வளோதாங்க. பாருங்க எப்படி வந்துருக்குதுன்னு. அவ்வளோதாங்க. இதையும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது அஞ்சாவது தோசை என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா கார சட்னி தோசை தாங்க. கார தோசைன்னு சொல்லிக்கலாங்களே. அதாவது சட்னி நம்ம ஆல்ரெடி நம்ம அந்த சட்னிக்கு இது உங்களுக்கு அந்த மாதிரி தேவைப்பட்டால் நீங்கள் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். நான் வேணால் இன்னொரு வீடியோவில் நான் போட்டுடலாங்க. அதேமாரி சட்னி எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி தேய்ச்சி விட்டுடலாங்க. தேய்ச்சி விட்டுட்டு வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. கண்டிப்பாக 5 தோசையும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே நல்லாயிருக்கும். நம்ம இதுக்கு வந்து புளி சட்னி, தேங்காய் சட்னி, குருமா குழம்பு எல்லாமே வச்சு சாப்பிட்லாங்க. இல்லை அப்படியே கூட சாப்பிட்லாம். ஒவ்வொரு தோசைங்க நீங்கள் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, ஓகேங்க. நம்ம சேனலை வந்து பார்த்து நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் ரொம்ப பெரிய நன்றிங்க. கண்டிப்பாக எல்லாரும் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.